ஓட்டை எடுக்கிறதுல காட்டுற ஆர்வத்தை ஓட்டை சேகரிக்கிறதுல காட்டிட்டீங்கன்னா உங்க அண்ணனை மாதிரி ஒரு மகிழ்ச்சியான மனிதனை நீங்க உலகத்திலே பார்க்க முடியாது. அதெல்லாம் செய்வீங்க, வேலை செய்வீங்க, இல்லைன்னா செத்து போவீங்க. ஒன்றும் இருக்காது, தண்ணி இருக்காது, சோறு இருக்காது. சோறு இருந்தா சாப்பிட்ற மாதிரி இருக்காது, விஷமா இருக்கும். இப்ப எதை சாப்பிட்றதுன்னு டக்குன்னு யாராவது சொல்லு. ஆப்பிள் சாப்பிட முடியுமா? துணிஞ்சு சாப்பிடுவியா? மாம்பழத்தை சாப்பிட முடியுமா உன்னால? இந்த கத்திரிக்காயில விஷம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த புடலங்காய், இந்த முருங்கைக்காய், இந்த தண்ணீர் உண்மையிலேயே சுத்தி, எனக்கு போத்தல்ல கொடுத்தில்ல, உண்மையிலே பியூரிஃபைடா, உண்மையிலே சுத்திகரிக்கப்பட்டதா? அது மனிதன் குடிக்கிறதுக்கான தரத்தோடு இருக்கு. யார் சான்றிதழ் கொடுத்தது? எவனுக்கா தெரியுமா? தெரியாது. இந்த சூழல்ல நீ உன் பிள்ளையை விட்டு போறியா? கூடாதுல. அப்ப என்ன செய்? வா, என்னோட வா, என்னோட வா, சண்டை போடு, சரி செய்யவா. என்னென்ன செய்யலாம்? ஒன்னும் செய்ய வேணாம், வரிசையில் நில்லு. நாம் தமிழர் கட்சி சின்ன இது, ஒரு ஓட்ட போடு, போயிட்டே இரு. நீ ஏன் ராஜேஷன் பாக்குற? நீ ஏன் இம்மா என்ன காளியம்மா கார்த்திகா தென்மொழின்னு பாக்குற? எதுக்கு பாக்குற? இவங்கெல்லாம் என்ன சும்மா ஒன்றும் கோழி குண்டு அடிச்சு தெருவில் விளையாடிட்டு வந்துட்டு இருக்கானா? எல்லாம் படிச்சு பொறுப்புள்ள வேலையை விட்டுட்டு வந்திருக்கான். இன்னும் பல அதிர்ச்சி தகவல்லாம் உங்களுக்கு காத்திருக்கு. மொத்தமாக அறிவிக்கும் போது என்ன தெரியும், இவங்கெல்லாம் நம்ம கட்சியில போட்டிடுறாங்களாடா அப்படின்னு வரும்பாரு, வரும்பாரு, வரும். ஏன்னா திடீர்னு விட்டா மொத்தமாக சஸ்பென்ஸ் போயிடும். அது கிளைமேக்ஸ் வரைக்கும் அதை அப்படி மெயின்டைன் பண்ணும், பண்ணும்ல. ஒரு டேரக்டர் அதை கூட செய்யலைன்னா அப்புறம் என்ன இருக்கு? இந்த தாடி வளர்த்தாலும் வளர்த்தேன், நான் படுற பாடு. ஏன் இந்த தாடி வச்சிருக்கேன், ஏன் இந்த தாடி வச்சிருக்கேன்? உங்களெல்லாம் விட்டு ஓடி போறதுக்கு தாண்டா இந்த தாடியை வச்சிருக்கேன். விட்டு தொலைக்க மாட்டேன். ஐயா, இதுக்கு ஒரு வரலாறு கேட்கிறேன். குண்டா இருந்தா எடை போட்டுருச்சு, உடம்பா நல்லா கவனி. கொஞ்சம் மெலிஞ்சா உடம்புக்கு என்னாச்சு? அப்பத்தியா இவ்வளவு காலம் நான் விதைச்ச கருத்துல வராத இந்த இது இந்த வளத்தை இந்த இதுல வந்துருது. அதான் பார்க்கும்போது ஒரு நக்சல் அப்பியரன்ஸ் இருக்கு, நல்லா இருக்கு. ஏற்கனவே 136 வழக்கு, இது வேறையா? ஒழுங்கா வேலை செய்யல, இருக்கிற முறை எங்கால் தான். எல்லார் வீட்டுக்கும் என்னையே அனுப்புவேன். Be careful, be careful. எங்கால் ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் கார்த்தி. அண்ணே, என்னைய பார்த்தோன்னே இந்த லோக்கல் போலீஸ் எல்லாம் ரொம்ப சாதாரணமாக படுது. அவன் ஐயோ ஐயோ கொடுமைதான். அது தூக்கி சுமந்த கனவை சுமந்து கொண்டிருக்கிற புரட்சியாளர்கள் என்கிற எண்ணம் உங்கள் ஒவ்வொருக்கும் இருக்கணும். அந்த புரட்சிகர தத்துவத்தின் தூதுவர்கள் இவர்கள். இத்தனை பேர், லட்சக்கணக்கான பேர் கட்சியில் இருந்தும், தகுதி வாய்ந்தவர்கள் இருந்தும், கடும் உழைப்பை கொட்டுகிறவர்கள், ஈடுபாட்டோடு உழைப்பவர்கள் இருந்தும் 40 பேருக்கு மட்டும்தான் வாய்ப்பு கொடுக்க முடிந்திருக்கிறது. 40 பேரும் இதில் ஆக தகுதி வாய்ந்தவர்கள் என்பதை நம் பிள்ளைகள் மனதார ஏற்று வாழ்த்தணும். எனக்கு இல்லை, எங்க அக்கா தான் நிற்கிது. எனக்கு இல்லை, என் தங்கச்சிக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. எனக்கு இல்லை, எங்க அண்ணனுக்கு. எனக்கு இல்லை, என் தம்பிக்கு. அந்த உணர்வோடு, உறவோடு, புரிதலோடு இந்த தேர்தல் களத்தை நீங்க எதிர்கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டுகிறேன். சின்னத்தை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் கொண்டிருக்கிற எண்ணத்தில் உறுதியாக நில்லுங்கள். உங்கள் சின்னம் உங்களிடத்தில் வரும். அதற்கு அண்ணன் பொறுப்பு. இந்த 5 வேட்பாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். திருச்சியில் என் ஆருயிர் இளவல் அன்பு தம்பி ராஜேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தஞ்சையிலே நம் அன்பு தம்பி கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள், நாகையிலே என் அருமை தங்கை கார்த்திகா அவர்கள், மயிலாடுதுறையிலே என் அருமை தங்கை காளியம்மாள் அவர்கள், பெரம்பலூரிலே என் அன்பு மகள் தேன்மொழி அவர்கள், அவர் பேராசிரியர். என் தங்கை MA MCom, இனி இவர் பொறியாளர், இவர் ஒரு கல்வியாளர், பல கல்லூரிகளின் தாளாளர். என் தம்பி BBA படித்த, பிசினஸ் மேனேஜ்மெண்ட் வணிகத்துறையில் படித்தவர், அவர் நிர்வாகத்துறையை படித்தவர். ஆக சிறந்த கல்வியாளர்கள். இவர்களின் வெற்றிக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து உழைக்க வேண்டும், அரும்பாடாற்ற வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர். ஒரு நிமிஷம். அதான் இப்ப பாருங்க, இங்கே தஞ்சாவூர்லேருந்து சிவகங்கையில என் சொந்த தொகுதியில தங்கை எழிலரசியை வேட்பாளராக நிறுத்துறோம். வாங்க. முடிவா. எழிலரசி நேற்று வரை அவருக்கு தேர்வு இன்னும் படித்துக் கொண்டு எழுதி கொண்டிருக்கிறார். சிவகங்கையில் போய் நிறுத்துகிறேன். இப்போ என்னை கேட்டாங்க, நீங்கள் வந்து எப்படி சிவகங்கையில் போய் நிறுத்துறேன்னு. தகுதி இருக்குது, தகுதி இருக்கிறவள் எங்கேயும் நிற்கலாம், ஜெயிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் சொந்த மண்ணில் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. யாரும் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. திறமை இருக்கா, தகுதி இருக்கா, அதுதான். ஆகச்சிறந்த தகுதியான பிள்ளைகளை தேர்தலில் நிறுத்தி இருக்குது. இந்த இதில் அவ்வளவு பேரும் வெற்றி வேட்பாளர்கள். எழிலரசி அவர்கள் என்னுடைய சொந்த மாவட்டமான ஊரான சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக களத்திலே போட்டியிடுகிறார்.
ஒவ்வொருவரும் உங்களால் முடிந்த அளவுக்கு பேசுங்கள், எழுதுங்கள், பாடுங்கள், சித்திரம் தீட்டுங்கள், சிறு சிறு காணொளிகளை உருவாக்கி அனுப்புங்கள். எறும்பு போல தேனீ போல சோர்வின்றி அயராது தளர்வின்றி உழைத்து வெற்றியை ஈட்டுங்கள். உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும் நன்றி. என்னுடைய அப்பா தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.